மனுஷனா இவனை மாத்துது.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அப்போ இரு மனத்தை எடுத்து போடணும், டபுள் மைண்ட் எடுத்து போடணும். நிறைய பாருங்க, கிரிக்கெட் ஆடுறோம் பாருங்க, டபுள் மைண்ட்ல லொட்டு வைக்கலாமா இல்லை ஏறி அடிக்கலாமா போவான், அப்படி வைப்பான், டொப்புன்னு பிடிச்சிடுவான், அவுட் ஆயிடுவான். டபுள் மைண்ட்ல சில நேரத்தில் கிராஸ் பண்ணலாமா, வேணாம் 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 நில்லு நில்லுன்னு பாரு, உடனே வண்டி வந்துடும். சே கிராஸ் பண்ண அப்படின்னு பண்ண வேண்டியது, ஏன் ஒரு யோசனை இல்லாமல் ரெண்டு யோசனை கேட்குறோமா? ஹல்லேலூயா. சில நேரத்தில் கிராஸ் பண்ண சொல்ல இந்த மாதிரி நிறைய நேரத்தில் இதை செய்யலாமா செய்யக்கூடாது, செய்யலான்னு போ வானானுவான். இதுதான் டபுள் மைண்ட். இதுதான் என்னதுங்க? டபுள். இந்த டபுள் மைண்டு, இந்த நிலையற்றவன், இந்த காட்டில் அடிப்படை, இதெல்லாம் மாறணும்னா விசுவாசம் வேணும். சொல்லுங்க, இதெல்லாம் மாறணும்னா என்ன வேணுங்க? விசுவாசம் வேணும். சொல்லுங்க, இந்த விசுவாசம் வேணும். இந்த விசுவாசம் தருகிறவர் இயேசு. இந்த விசுவாசம் எங்க வரும்? கடையில கிடைக்காது. இந்த விசுவாசம் இந்த வேதத்தை கேட்கறதுனால வரும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. இந்த விசுவாசம் வந்துட்டா ஜெபத்துல உனக்கு எல்லாம் கூடும்.
ஆமென்.
ஜெபத்துல என்ன பண்ணுங்க? எல்லாம் கூடும். விசுவாசம் இல்லாம ஜெபத்துல ஒண்ணும் கூடாது. விசுவாசம் வரும்போது தான் ஜெபத்துல எல்லாமே கூடும். ஒரு வசனத்தை வாசிங்க, யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் வாசிங்க.
அப்பொழுது விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாலே ரட்சிக்கும்.
சொல்லுங்க, விசுவாசமுள்ள ஜெபம். திரும்ப திரும்ப சொல்லுங்க, விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாலே என்ன பண்ணுங்க?
ஜெபம் ரட்சிக்கும்.
ரட்சிக்கும். ஹல்லேலூயா.
கர்த்தர் அவனை எழுப்புவார், அவன் பண
கர்த்தர் அவனை என்ன பண்ணுவாரு? ஜெபம் ரட்சிக்கும் சொல்ல, விசுவாசமுள்ள ஜெபம் தான் வியாதியை சுகமாக்கும்.
ஆமென்.
இப்ப போதகரும் விசுவாசிக்கணும். சில பேர் வந்து ஜெபம் என்ன பண்ணுது? சுகமாக்க மாட்டுது. ஆண்டவர் சொல்ல, வெறும் ஜெபம் போதாதுப்பா, விசுவாசமான ஜெபம் வேணும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஜெபிக்கிறவரும் விசுவாசமா ஜெபிக்கணும், வேண்டிக் கொள்ளுகிறவரும் விசுவாசமா என்ன பண்ணணும்? எதிர்பார்க்கணும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அந்த ஜெபத்துல தான் ஒரு அற்புதம் நடக்க போகுது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
ஒரு சில எடுத்துக்காட்டுகளை நம்ம பார்க்க போறோம். இந்த மத்தேயுல நீங்க வந்து வாசிக்கலாம். 27ஆம் அதிகாரம் தானே? மத்தேயுல 21ஆம் அதிகாரம் தானே?
21.
21ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு குருடர்கள் வருவாங்க. சொல்லுங்க, ரெண்டு குருடர்கள் என்ன பண்ணுவாங்க? வருவாங்க. ரெண்டு குருடர்கள் வந்து என்ன பண்றாங்கங்க? கவனிங்க, ரெண்டு குருடர்கள் வந்து விண்ணப்பம் பண்றாங்க. திருப்ப திருப்ப சொல்றேன், என்ன விண்ணப்பம் பண்றாங்க? மத்தேயு 21ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் அதுதானே படிங்கம்மா. 20ஆம் அதிகாரம் 21ல இருந்து 30ஆ 31 வரைக்கும்.
20
அப்போது வழி இந்த
30.
வசனத்தை நீ போடுப்பா, இல்லை நான் அவளை எடுத்து கொடுப்பான்.
அப்பொழுது வழியருகே உட்கார்ந்திருந்த இரண்டு குருடர் இயேசு அவ்வழியே வருகிறார் என்று கேள்விப்பட்டு, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள்.
ஆ ஆ ஆ ம் ஆ
அவர்கள் பேசாதிருக்கும்படி ஜனங்கள் அவர்களை அதட்டினார்கள்.
ஆ
அவர்களோ, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று அதிகமாய் கூப்பிட்டார்கள்.
ம்
இயேசு நின்று அவர்களை தம்மிடத்தில் அழைத்து, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்கிறீர்கள் என்றார்.
ம் இங்கே பாரு, இயேசு கேட்கிறாரு, தாவீதின் குமாரனே, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இறங்கு இறங்குன்னு சொல்லிட்டோம்னா இயேசு என்ன பண்றாருங்க? திருப்பி உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கிறார். இயேசு என்ன பண்ணல? முதல் பாருங்க, என்ன வேணும்னு இவங்களை கேட்க சொல்றார். கேட்ட பிறகுதான் ஒரு அற்புதத்தை இவங்க கத்துறதுனால இல்ல, இவர்கிட்ட வந்தோன்னா என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறார். கேட்க சொன்ன பிறகுதான் என்ன பண்றாரு? அற்புதத்தை செய்யறார். முதல்ல வந்து கேட்கணும். ஆமென். ரெண்டாவது இவங்க கேட்டான், என்ன கேட்டான் தெரியுமா? ஆண்டவரே, எங்கள் கண்களை எங்களுக்கு திறக்க வேண்டும்.
திறக்க வேண்டும் என்றார்கள்.
இவன் கேட்கறது மட்டும் இல்ல, கேட்டதுல ஒரு விசுவாசத்தை கலந்தான். சொல்லுங்க, கேட்டதுல ஒரு விசுவாசத்தை என்ன கலந்தான்? எல்லார்கிட்டையும் பிச்சை கேட்டான், ஆண்டவர்கிட்ட கண்ணை கேட்டான்.
ஆமென்.
ஏன் கண்ணை கேட்டான்? அவரால் கண்ணை கொடுக்க முடியும்னு கேட்டான். அவர்னா வைத்தியரா? அவர்னா டாக்டரா? இல்ல, இவரால டாக்டருக்கு மேல, மருத்துவருக்கு மேல, இவர் சர்வ வல்ல தேவன், இவரால் எல்லாம் கூடும் அப்படின்னு சொல்லி தான் விசுவாசத்தினால தான்.
ஆமென்.
கண்ணு இல்லைங்க, கண்ணு இல்லைன்னா கூட அவனுக்குள்ள விசுவாசம் இருந்துச்சு. எதனால? நிறைய கேள்விப்பட்டிருப்பான். ஐயோ இங்க செஞ்சார், அங்க செஞ்சார், அங்க செஞ்சார். கேள்விப்பட்ட உடனே இவனுக்கு விசுவாசம் வந்துச்சு. விசுவாசம் வந்துட்ட பிறகு என்ன பண்ண? ஜெபமா அதை கன்வெர்ட் பண்றான். அந்த ஜெபத்தை விசுவாசத்தோடு கூட கேட்கறான். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஆண்டவரே எங்கள் கண்களை தாரும். ஹல்லேலூயா. நீங்க எல்லார்கிட்டையும் போய் சில நேரத்தை கடன் கேட்க கூட எல்லார்ட்டையும் கேட்க மாட்டான். ஏன் திரும்ப கேட்க மாட்டான்? அவன் மேல நம்பிக்கையில கொடுக்க மாட்டான். அவன் கஞ்ச பையன், கருமி, அவன் 10 பைசா ஈய மாட்டான், அவங்ககிட்ட போய் கேட்குறேன் அப்படின்வான். கேட்கறது கூட என்ன பண்ணுவாங்க? யாரு தயாளர், யாரு கொடுக்குறவங்க, அவங்கள பார்த்து நம்ம போய் என்ன பண்ணலாம், கேட்கலாம். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அவங்க சொல்லுவாங்க, பா உன்னை மலை போல நம்பிக்கிறேன்ப்பா, நீ தான்பா எனக்கு உதவணும் அப்படின்னு போய் என்ன பண்ணுவாங்க, இவங்க போய் கேட்பாங்க. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? ஹல்லேலூயா. அப்போ எல்லார்ட்டையும் கேட்கறது இல்ல, யாரை நம்புறாங்களோ அவங்க கிட்ட தான் என்ன பண்றாங்க, கேட்கறாங்க. எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது? ஹல்லேலூயா. அப்போ இயேசுவை வந்து இவங்க நம்புனாங்க, விசுவாசிச்சாங்க. என்ன, இவர் வந்து சாதாரணமானவர் அல்ல, இவர் தேவ மைந்தன் கிறிஸ்து, இவரால கண்ணை கொடுக்க முடியும் என்று விசுவாசித்தபடினாலே அவர்கிட்ட கண்ணை கேட்டாரு. ஆண்டவர் என்ன பண்ணாரு? அவர்களுக்கு கண்ணை கொடுத்தாரு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. கேட்டாரு, விசுவாசத்தோடு கேட்டான். விசுவாசத்தோடு கேட்டபடினால தான் அவங்களுக்கு கர்த்தர் என்ன பண்ணாரு? கண்ணை கொடுத்தார். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்ப விசுவாசத்தை எப்படி கலக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிறீங்களா? ஜெபத்துல என்ன பண்ணோம்? விசுவாசத்தை மிக்ஸ் பண்ணோம். சில நேரத்தில் டீயை போட்டுன்னு வருவான் பாரு, சப்புன்னு இருக்கும், டீ தூள் இருக்காது, ஏலக்காய் இருக்காது. சில வீட்டில் போய் டீ கொடுப்பேன், நான் சொல்லுவேன், ஐயோ வானாங்க டீ, தயவுசெய்து நான் ஏற்கனவே சாப்பிட்டுக்கிறேன் உங்கள் வீட்டு டீ. குழால தண்ணி பிடிக்கிறது டீயை என்ன பண்ணோம் ஒன்றாக இருக்கும், அதோட நான் என்ன பண்ணலாம் கம்முன்னு தர்றேன். சில வீட்டில் போனால் டீ நல்லா இருக்கும், போடுங்க ஒரு டீயை சாப்பிட்டுடலாம், இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். டீனா அதில் தண்ணி கொஞ்சம் இருக்கணும், பால் இருக்கணும், சுகர் இருக்கணும், டீ தூள் இருக்கணும், ஏலக்காய் இருக்கணும், எல்லாம் கலந்து இருக்கணும், அதுதான் டீ. வெறும் வந்து தண்ணியை கொதிக்க வச்சுட்டு ரெண்டே ரெண்டு தூளை போட்டு கொஞ்சோண்டு பாலை விட்டுட்டு இது டீனா என்னம்மா இது டீயா தண்ணியான்னு கேட்போமா? நம்ம சாப்பிட முடியுமா, சுவைக்க முடியுமா? இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்போ டீலேயே கரெக்டாக மிக்ஸ் பண்ணா தான் அது டீ. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? ஹல்லேலூயா. அப்ப ஜெபத்துல விசுவாசத்தை மிக்ஸ் பண்ணலன்னா அது ஜெபமே கிடையாது. ஃபெய்த்தை வந்து மிக்ஸ் பண்ணு. ஸோ உங்க ஃபெய்த்தை வந்து என்ன பண்ணுங்க, மிக்ஸ் பண்ணு. மிக்ஸ் பண்ணா தான் ஜெபமாகும், வெறும் ஜெபமாகாது. விசுவாசத்தை கலக்காம என்ன பண்ண முடியாது, ஜெபமாகாது. ஜெபம் பண்ண போறேன், ஜெபம் பண்ண போறேன்னா விசுவாசத்தோடு ஜெபம் பண்ண போறேன்னு சொல்லு. சொல்லுங்க, விசுவாசத்தோடு கூட ஜெபம் பண்ணு. இவனை மாதிரி போயிட்டு என்ன பண்ணு, இருளா போனான் ஒளியா வந்தான், பார்க்க முடியாதவ போனான் காண்கிறவனா என்ன பண்ணா வந்தான். இதுதான் ஜெபம். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இன்னும் ஒரு உதாரணத்தை பார்த்து நம்ம முடிப்போம். இந்த கானானிய ஸ்திரீ 15ஆம் அதிகாரத்துல மத்தேயுல நீங்க பார்க்கலாம். அவ வந்து கேட்கிறான் 27ல இருந்து 28ஆம் வசனம் வரைக்கும், ஆண்டவரே என் பையன் ரொம்ப கஷ்டப்படுறான், அவனுக்கு எப்படியாவது நீங்க வந்து என்ன பண்ணுங்க, உதவ வேண்டும், ஏதாவது உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்குறான். அப்போ இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, எப்பாப்பா ஆள்லாம் தூங்கிட்டாங்க, எப்பா போப்பா டிஸ்டர்ப் பண்ணாத, போப்பா போப்பான்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, எல்லாம் விரட்டுறாங்க. இயேசுவும் ஒரு முறை சொல்லிடுறாரு, ஏம்மா ஏம்மா இப்பெல்லாம் உனக்கு கிடையாதும்மா, இப்போல்லாம் இஸ்ரவேல் மக்களுக்கு தான் அற்புதம் செய்வேன், அதுக்கப்புறம் தான் புறஜாதி மக்களுக்கு நான் என்ன பண்ணுவேன், அற்புதம் செய்வேன். பிள்ளைகள் அப்பத்தை எடுத்து போடு, நாய்களுக்கு எடுத்து போடுவது சரியில்லை அப்படின்றார். சரியில்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்றாங்க. உடனே வந்து மற்றவங்க என்ன சொல்றாங்க, சீஸ்ல இல்லைம்மா போம்மா போம்மா. இவ அப்ப கூட விடல, ஆண்டவரே பரவாயில்ல இருக்கட்டும், நாய்க்குட்டிக்கு போடுவீங்களே அந்த கொஞ்சோண்டாவது எனக்கு தந்துருங்க, சிந்திரத பொறிக்கொள்றேன். சிந்திரத பொறிக்கொள்றதுக்கு எதனா தடையா? தடை இல்லையே, அதை போய் எடுத்துக்கொள்வேனே, அதுக்காக அனுமதி. இயேசு பார்க்குற, அடாடாடா உன் விசுவாசம் பெருசுன்றார். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. வேணும்ட்டே பண்றாரு இந்த இயேசு. எல்லாம் சில பேர் மேல இயேசு மேல கோபம். பாருங்க அந்த பொண்ணை நாய் என்னதுங்க நாயின்னு சொல்லிட்டாருங்க. இல்லைங்க, அவர் நாயின்னு சொல்லுங்க, நாய் குட்டிகளுக்கு போடுவது இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
நல்லதல்ல.
யாராவது நீங்க பாருங்க, இப்ப போகணும்னு என்ன பண்ணுவீங்க, நல்லா கறி வாங்குவீங்க, பிரியாணி செய்வீங்க. பிரியாணி சுட சுட இறக்கணும்னா என்ன பண்ணுவீங்க, இரு இரு அவன் வந்து அம்மா பசிக்குதுமான்வான். ஏய் இருறா, முதல் நாய்க்குட்டிக்கு போட்டு தான் உனக்கு போடுவோம் நான் சொல்லுவீங்க.
அவன் சாப்பிட்ட எலும்பை தான் அதுக்கு எடுத்துன்னு போய் போடுங்க ஒழிய, முதல் நீங்க தான் என்ன பண்ணுவீங்க, சாப்பிடுவீங்க. அதே மாதிரி தான் கத்து முதல் இஸ்ரவேல், அதுக்கப்புறம் தான் புறஜாதின்றார். இவன் என்ன பார்த்தா, அப்படியா சொல்றேன், என்ன நான் பாடுறேன், என்ன தான் பண்றேன்ப்பா, எனக்கு எலும்பே போதும், கொஞ்சம் எலும்பே போட்டாலே போதும், நான் அதில் என்ன பண்ணுவேன், திருப்தி அடைஞ்சிருவேன்றான். அதை போடுறது இப்போ பிரச்சனை கிடையாதுல்ல, அதை இப்போ சாப்பிட்றதுக்கு பிரச்சனை இல்லைல்ல, அது எலும்பு சின்ன துளி போதும், அது பெரிய மலை எனக்குன்றான். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்போ ஆண்டவர் சொல்ற, அப்பா உன் விசுவாசம் பெருசுன்றார். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. சிந்திரதை எடுத்துக்கொள்ளுக்கு தடை இல்லைன்னு சொன்னா பாரு, உடனே விசுவாசம் பெருசா பார்த்தா அவளுக்கு என்ன பண்ணாரு, இங்கேயே சொல்றாரு அற்புதம், வீட்டுல அற்புதம் நடக்குது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அதே தான் வந்து 7ஆம் அதிகாரத்துல நீங்க பார்க்கலாம். லூக்கா 7ஆம் அதிகாரத்துல, லூக்கா 7ஆம் அதிகாரத்துல ஒருத்தன் வரான். யாரு? நூற்றுக்கு அதிபதி. அவன் ஆளே விட்டு அனுப்பல. ஆண்டவர்கிட்ட சொல்றான், ஆண்டவரே நீ வரவானா ஆண்டவரே, உன்னையா ஆண்டவரை டிஸ்டர்ப் பண்ற, நீங்க அங்கிருந்து ஒரு வார்த்தை சொல்லுங்கன்றார். இயேசுவும் அவனை பார்க்கல, இவனும் அவனை இயேசுவும் பார்க்கல. ஆனா ரெண்டு பேருக்குள்ள வார்த்தை போகுது. என்ன? ஆண்டவரால வார்த்தை, ஆண்டவர் எதை எதெல்லாம் செய்ய முடியுமோ அவர் வார்த்தையாலும் செய்ய முடியும்னு விசுவாசிக்கிறான். ஆண்டவர் பார்த்தாரு, அப்பாப்பா இஸ்ரவேலுக்குள்ள இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் என்ன பண்ணல, பார்க்கலையேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஒரு வார்த்தை சொல்றாரு. இவங்க போறதுக்கு முன்னாடி அங்க சுகமாயிட்டாங்க. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்ப விசுவாசம் பாருங்க, நாட்களை கடந்து காலங்களுக்கு முன்பாக கானானிய ஸ்திரீக்கு என்னது பின்னாடி தான் நடக்கணும், காலங்களுக்கு முன்னா நடந்தது. அதுக்கப்புறம் பாருங்க, சில நேரத்தில் தொட்டு போய் யாபேசு தொட்டு போய் தான் சுகமாக்குறார் ஆண்டவர். இந்த இவனுக்கு தொடவே தேவையில்லை, வார்த்தையே எல்லையை கடந்து என்ன பண்ணுது, வார்த்தையை கடந்து வருகிறது. காலத்தை கடந்து என்ன பண்ணுது, விசுவாசம் வேலை செய்கிறதாய் இருக்கிற. அதான் தான் சொல்றேன், விசுவாசமாய் ஜெபம் பண்ணுங்க. சொல்லுங்க, விசுவாசமாய் ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் ஜெபம் மாத்திரமல்ல, அந்த ஜெபத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் நீங்க விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணும்போது தான் உங்க ஜெபத்துக்கான பதிலை நீங்கள் என்ன பண்ண முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இதுதாங்க கிறிஸ்தவர்கள். இந்த ஜெபத்தை செய்யணும். இந்த ஜெபத்தை செஞ்சு ஒரு பதிலை நீங்க பெற்றுக்கொள்ள பாருங்க, அப்போதான் தெரியும், ஆஹ் நான் தேவனுடைய பிள்ளைப்பா, ஜெபத்துக்கு எனக்கு பதில் தராருப்பா. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. மற்ற இதெல்லாம் ஒன்றையும் புரியாது உங்களுக்கு. ஆமேன். ஜெபம் பண்ணுவோமா? கர்த்தர் நல்லவர். சொல்லுங்க, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எத்தனை பேருக்கு புரிஞ்சுது விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணணும்னு சொல்லிட்டு? புரிஞ்சுங்களா? அவர் கைகளை உயர்த்துங்க, கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிதாவே, இயேசு என்ற நாமத்தினால உமது திரு சமூகத்துக்கு நாங்கள் கடந்து வருகிறோம் ஆண்டவரே. இந்த வேளையில கர்த்தாவே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை நாங்கள் புகழுகிறோம், உம்மை நாங்கள் வணங்குகிறோம், உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீ நல்லவர், நீ நல்லவர், நீ நல்லவர், நீ நல்லவர், நீ நல்லவர் ஆண்டவரே. இப்போதும் ஆண்டவரை வேண்டிக் கொள்வது மாத்திரம் அல்ல, அந்த வேண்டிக் கொள்வதிலே ஆண்டவரே அப்பா ஒரு விசுவாசம் வேண்டும் என்று சொல்லி விசுவாசத்தை குறித்து எங்களுக்கு இன்றைக்கு நீர் கற்றுத்தந்தீரே.
அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரிக்குள்ளாக ஆண்டவரே அந்த விலையேற பெற்ற அந்த விசுவாசத்தை, அந்த பொக்கிஷமாகிய அந்த விசுவாசத்தை தந்து நீ நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெபத்தில் ஆண்டவரை பதிலை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக, ஜெபத்துக்கான பதிலை ஆண்டவரை பெற்றுக்கொள்ள கிருபையை தந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் காயங்களோடு வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் காயத்தை ஆற்றும், தேவைகளோடு வந்திருக்கிறவர்களுக்கு தேவைகளை சரி செய்யும், பலவீனத்தோடு வந்திருக்கிறவர்களுக்கு பலவீனத்தை எடுத்து போட்டு ஒரு சுகத்தை தாரும், வேண்டுதலோடு வந்திருக்கிறவர்களுக்கு அவனுக்கு வேண்டுதல் விருப்பங்களை நீ நிறைவாக்கி தாரும், சமாதான கேடோடு வந்திருக்கிறவர்களுக்கு சமாதானத்தை தாரும். ஆண்டவரே, ஒரு அற்புதங்களை செய்யும், ஒரு அதிசயங்களை செய்யும், ஒரு பெரிய காரியங்களை செய்யும், ஒரு நன்மைகளை செய்யும், ஒரு உதவி கரத்தை நீ நீட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீ நல்லவர் என்பதை இவர்கள் ருசிக்கட்டும். இயேசு என்ற நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமேன். சொல்லுங்க ஆமேன், ஆமேன் சொல்லுங்க. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய அந்யோன்ய ஐக்கியமும் சமாதானமும் என்றென்றும் நம்மோடு கூட இருப்பதாக. சென்று வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒருவருக்கு ஒருவர் வாழ்த்து தெரிவித்துக் கொள்வோம்.